இன்னைக்கு தானே வெண்ணிலா வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வர காணமே. சென்னையில போய் புள்ள என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ, ஒரு நாள் அவளை பார்க்காம தூங்குனாங்க கூட நம்மளுக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுப்பா. எங்க இன்னும் காணோம், மணி வேற ஆயிட்டு இருக்குது. சிவன் நேர்ல போய் பார்த்துக்கலாமா?
என்ன இது, இன்னைக்கு என்ன மாமியார் இருக்காரி வாசலையே வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கா அப்படி? ஆமா, இன்னைக்கு வெண்ணிலா வர நாள் இல்ல, அதனால தான் இந்த கிழவி வெறிக்க வெறிக்க வாசலையே பார்த்துட்டு இருக்கதோட்ட இருக்கு. சரி கூப்பிடுவோம். அத்தை அத்தை.
என்னம்மா என்ன விஷயம், எதுக்கு என்ன கூப்பிட்ட?
இல்ல எதுக்கு வெறிக்க வெறிக்க வாசலையே பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டுங்க.
உனக்கு என்ன விஷயம் தெரியாதாக்கு? இன்னைக்கு தான் என் பேத்தி வரேன்னு சொல்லியிருக்கா, அதனால தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அவ என்ன சின்ன பிள்ளையா, போறவளுக்கு வர தெரியாதோ? நீங்க பார்த்துட்டு இருந்தா மட்டும் சீக்கிரமா வரப்போறா?
இதோ பாரு, பேசாம இருந்துரு. நான் பாட்டுக்கு பேசாம என்னமோ பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு என்னடி வந்துச்சு, போய் வேலையை பாருடி.
இப்படி எதுக்கு கால் வலிக்கு நின்றுட்டு இருக்கீங்கன்னு ஒரு அக்கறையில கேட்டோம்னா ரொம்ப தான் பண்றீங்களே.
ஆமா, உன் அக்கறை பத்தி எனக்கு தெரியாதாக்கு.
அப்பத்தா.
அடடே வெண்ணிலா வாதாயி, உன்னதான் இன்னுமே காணுமேன்னு நான் பாட்டுக்கு வாசலையே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ள உங்க சித்திக்காரி வந்து என்னை வம்பு இழுத்துட்டே இருக்கானா பாரு.
வாமா வெண்ணிலா, நல்லா ரெண்டு நாள் போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. வீட்டு வேலையெல்லாம் ஒன்றும் மறந்துடலையே. சித்தி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சித்தி.
புள்ளையே டயர்டா வந்திருக்குது, இப்போ வீட்டு வேலையை பத்தி ஏன்டி ஞாபகப்படுத்துற? போய் செய்ய வேண்டிய வேலையை நீ தானே திங்கிற, நீ போய் செய்யடி.
பொம்பளை பிள்ளைய எப்பவுமே வீட்டு வேலையை மறக்கக்கூடாதுன்னு தான் ஞாபகப்படுத்தினேன். ம், உங்க கூட எனக்கு என்ன பேச்சு, நான் போய் வேலையை உள்ள வேலையை பார்க்கறேன்.
என்னதாயி ரொம்ப அசதியா இருக்கோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்பத்தா, குளிச்சோம்னா சரியாயிருவேன். அம்மா நீங்கள் தான் என்னை பார்க்காம ரொம்ப ஃபீல் பண்ணீங்களோட்டிருக்கு.
பின்ன இருக்காதா வெண்ணிலா, ஒரு நாள் உன்னை பார்க்கலினாலும் எனக்கு தூக்கம் வராது தாயி.
அப்படியா அப்பத்தா?
அது இருக்கட்டும், அதை பத்தி அப்புறம் பேசிப்போம். நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி, ரொம்ப அசதியா இருக்கிற மாதிரி இருக்குது உன்னை பார்த்தாவே.
சரிங்க அப்பத்தா.
போதாயி பேத்தி, ஒரு நாள் நம்மளை விட்டுட்டு போனதுமே நம்மளுக்கு உலகமே இருண்டு போன மாதிரி ஆயிடுச்சுப்பா. சரி, வெண்ணிலாக்கு பிடிச்ச மாதிரி எல்லா ஐட்டமே செஞ்சு வைக்கலாம். வெண்ணிலா இந்நேரம் ஊருக்கு போய் சேர்ந்துருப்பான்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? இல்லை வேணாம், அவர் போன டயர்டில் தூங்கிட்டு இருந்தாலும் இருப்பா. சரி, ஈவினிங் ஃபோன் பண்ணி கேட்போம்.
டேய் அவினாஷ்.
என்ன பாலு?
இல்லை, தன்னை போல நின்று பேசிட்டு இருந்தையே, அதான் கே கூப்பிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. என்ன விஷயம் இவ்வளோ தூரம் என் ரூம் பக்கம் வந்திருக்க?
ஏன்டா வரக்கூடாதா?
இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
இன்னைக்கு நாங்கள் எங்கள் ஊருக்கு கிளம்புறோம், அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
என்னடா பாலு சொல்ற? அதுக்குள்ள என்ன அவசரம்? போ, கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாமல்ல.
அட நீ வேற ஏன்டா, ஹோம்ஒர்க்கெல்லாம் நிறைய குவிஞ்சு கிடக்குதுடா. நான் படிச்சுட்டு தான் இருக்கேன், உன்ன மாதிரி படிப்பை முடிக்கல இன்னும். படித்து முடிச்ச பின்னாடி வேணால் எத்தனை நாள் வேணால் லீவ் போட்டுக்கலாம். இப்போ போய் நான் எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடித்து சப்மிட் பண்ணி ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணாதான்டா எனக்கு இன்டர்னல் மார்க்ஸ் கிடைக்கும். அப்புறம் நான் எப்படி டிகிரி கம்ப்ளீட் பண்ணுறது?
ஓகே ஓகே புரியுதுடா. அதுக்காக டென்ஷன் ஆகிட்டு இப்படியெல்லாம் பேசாதியாக்கு.
நானும் சும்மா தான்டா உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். சரி, அப்புறம் நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம்.
என்னடா எல்லாருமே ஊருக்கு கிளம்புறீங்களா?
ஆமாண்டா. சரி, நீ எப்போ ஊருக்கு வர?
அதான்டா எப்படின்னு தெரியல. ஏதோ பாட்டி அங்கே ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த சாக்கு வச்சுட்டு எப்படியாவது பாட்டி கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிட்டு தான்டா வரணும்.
சரி சரிடா. சரி, அப்போ நான் கீழே போட்டுமா?
இருப்பாலும் நானும் வரேன்.
அப்போனா வாடா, ரெண்டு பேரும் சேர போவோம்.
Okay okay.
Nettavalli, Aravind, என்ன இங்க நிக்கிறீங்க?
கிராண்ட்மா, உங்களை பார்க்க தான் வந்தோம். நாங்க இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம்.
என்னம்மா சொல்ற, இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறீங்களா?
பாட்டி, நாங்க வந்தே ரெண்டு வாரத்துக்கு மேல ஆச்சு. இன்னும் ஊருக்கு கிளம்பலன்னு வைங்க, அவ்வளவுதான்.
அரவிந்த், இது உன் வீடுப்பா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு தான் போக வேண்டியதானே?
இல்ல கிராண்ட்மா, அவருக்கு ஊர்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால தான் கிராண்ட்மா.
அட லேப்டாப்ல உட்காந்துட்டு டொட்டு லொட்டுன்னு தட்டுற வேலை தானே, அது இங்க இருந்தே செஞ்சா என்னவாமா?
அது என்னமோ தெரியல கிராண்ட்மா, இங்க ஒரே ஆரன் சவுண்டு அந்த சவுண்டுனே கேக்குது. அங்க ரொம்ப சைலண்டா அமைதியா பசுமையான இயற்கை காத்தோட நம்ம வேலை செய்யல, நம்ம மனசுக்கு இதமா இருக்குது கிரண்மா.
நான் சொன்னா கேட்க மாட்டீங்க. ஷீலாவையும் பிரகாஷையும் கூப்பிடுறேன். பிரகாஷ், ஷீலா வாங்க.
என்னங்கத்த இவ்வளோ அவசரமா கூப்பிட்டீங்க?
அதை ஏன் கேட்கறேன், நெட்டவள்ளியும் மாப்பிளையும் ஊருக்கு கிளம்புறேன்னு ஒத்த காலில் நிக்கிறாங்க. அவங்கள கட்ட கொஞ்சம் பேசுங்க, கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்லி.
என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க? என்ன Nettavalli, கொஞ்ச நாள் இருந்துட்டு போனாதான் என்ன? அவருக்கு ஊர்ல கொஞ்சம் வேலை இருக்குன்னாங்க. அது இல்லாம அத்தையும் மாமாவும் அங்க மாடு ஆடுகளை எல்லாம் விட்டுட்டு வந்திருக்காங்க. ஒரு ஒருத்தரோட சொல்லி தான் வச்சுட்டு வந்தோம். இருந்தாலும் அவங்க எத்தனை நாளைக்கு பாத்துக்குவாங்க? என்னடி Nettavalli, அசல் கிராமத்துக்காரியாவே மாறிட்டு போல இருக்கு. ஆடு மாடுகளை பத்தி எல்லாம் பேசுற. பின்ன எல்லாமே நம்ம பொருளுங்கிற நம்ம பாதுகாப்பாக தான் இருக்க வைக்கணும்.
சம்மந்தி, சம்மந்தி அம்மா, கமலாம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
என்னங்க சம்மதி சொல்றீங்க? கொஞ்ச நாள் இருந்துட்டு தான் போலாமே.
அது ஒன்றும் இல்லைங்கண்ணா, கா ஆடு மாடுகள்லாம் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கிறோம். வயலில் வேற வேலை இருக்குது, அதனால தாங்கண்ணா நாங்கள் போய் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். ஆமாங்க சம்மந்தி.
இப்போ நீங்கள் இத்தனை நாளாக இருந்துட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. இப்போ எல்லாரும் கிளம்புனா அப்புறம் வீடே விரோச்சன் ஆயிரும்.
அட விடுங்க, அடுத்தது நம்ம பண்ணையார் புள்ள கல்யாணம் இருக்குதுல்ல, அதுக்கு எல்லாரும் சந்திப்போம்ல.
பண்ணையார் புண்ணுக்கு வேற கல்யாணம் இருக்குதுல்ல, மறந்தே போயிட்டு சமந்தி. சரி பார்க்குறாங்க, அன்னைக்கு எனக்கு வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வரோம்.
கமலாமா கண்டிப்பாக ஊருக்கு வந்துடுங்க. சரி சரிப்பா.
என்ன அக்கா கிளம்பிட்டு இருக்க ஊருக்கு? ஆமாண்டா ஆமா. சரி சரி, மாமாவை நல்லா பார்த்துக்கோ. அக்கா ஊருக்கு போற ஒரு ஃபீலிங்கோட பேசுறியான்னு பாரு. ஆ, மாமா பார்த்துக்கிறேம்மா, அப்பா மாமா பார்த்துக்கிறதாம்மா, அவர் தான் என்ன பார்த்துக்கணும்.
சும்மா பேசுனக்கா. மாமா சொல்லுங்க அவினாஷ்.
எங்க அக்காவை நல்லா பார்த்துக்கங்க, உங்களை நம்பி தான் அனுப்பிச்சிருக்கு.
அதெல்லாம் நல்லா பார்த்துக்குறோம். அது சரி, நீங்கள் எப்போ ஊருக்கு வரீங்க?
வரேங்க மாமா, வரோம் வரோம்.
சரிப்பா அவினாஷ், நாங்கள் கிளம்புறோம்.
கொஞ்ச நாள் நீங்களாவது இருந்துட்டு போகலாமில்லங்க மாமா அத்தை.
இல்லைப்பா, வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சு. இப்போ போய் கிளம்பி ஆடு மாடுகள்லாம் வேறு பார்க்கணும், அதனால தான்ப்பா.
சரி, அப்புறம் உங்கள் இஷ்டம்.
அரவிந்த்.
சொல்லுங்கப்பா.
சரி, நான் போய் லக்கேஜ் எல்லாம் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் பின்னாடி வந்துடுங்க.
சரிங்கப்பா.
வரங்க சமந்தி, சமந்தி அம்மா, கமலாம்மா.
சரிங்கண்ணா.
சரிங்க சம்மந்தி.
அம்மா அப்பா கிராண்ட்மா நாங்களும் போயிட்டு வரோம்.
சரி Nettavalli, பார்த்து சூதானமாக நடந்துக்கோ.
சரி வா Nettavalli.
பார்த்து போயிட்டு வாம்மா. சரிங்க மாமா அத்தை பாட்டி.
சரிங்க மாப்பிள்ள.
சரிங்க மாப்பிள்ள.
சரிங்க மாப்பிள்ள.
வரங்க பாட்டிமா, வரங்க அத்தை மாமா.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
அவினாஷ் வரேன்.
சரி பாலு, பார்த்து போயிட்டு வாங்க.
இத்தனை நாள் வீட்டில் இருந்தங்காட்டி வீடே கலகலன்னு இருந்துச்சு. இப்போ பாரு விரோச்சன் ஆயிருச்சு.
அவினாஷ்.
சொல்லுங்க டேட்.
ஆஃபீஸில் உனக்கு மீட்டிங் இருப்பா இருக்குதுப்பா, சீக்கிரம் கிளம்பி வா.
Okay dad. சரி சரி கிராண்ட்மா ஃபீல் பண்ண வேணாம், நான் ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன்.
பாத்தியா சீலா, எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க.
அத்தை இப்போ நம்ம ரெண்டு பேரும் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வரலாம் வாங்க.
ஆமாம், வீட்டில் வேற காய் எதுவும் இல்லை. சரி வீட்டில் அங்கே போ மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்தோம்னா சரியாக போயிடும். சரி வா போவோம். அவினாஷ் கால் பண்ணுறேனாரே, இன்னும் பண்ணவே இல்லை. நம்மளே ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? சரி, ஃபோன் நம்ம கிட்ட தானே இருக்கு, நம்ம பண்ணலாம்.
வெண்ணிலா.
அடடே, சில்பா குரல் மாதிரி இருக்கே. ஃபோன் எடுத்ததை பார்த்துருப்பாளோ? சீக்கிரமாக இந்த பெட்டு கடையில் ஒளிய வச்சிருவோம்.
என்ன வெண்ணிலா எனக்கு தெரியாம மறைய வைக்கிறேன்? ஒழுங்கு மரியாதையாக காட்டாக்கு என்னன்னு. இப்போ நீ காட்டுறியா நானே எடுக்கவா?
ஷில்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஷில்பா, நான் என்னத்தை போய் மறைய வைக்க போகிறேன்? என்கிட்ட அப்படி மறைய வைக்கிற அளவு என்ன இருக்குது?
இல்லை நான் பார்த்தேன், நீ காட்டு, இல்லைன்னா அம்மாவை கூப்பிட்டுருவேன்.
இல்லை ஷில்பா, என்கிட்ட ஒன்றும் இல்லை.
இரு, நானே செக் பண்ணுறேன்.
ஷில்பா என்னம்மா இவ்வளோ சத்தம் போட்டு பேசிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, இந்த வெண்ணிலா ஏதோ ஒளிய வச்சா அதுதான் என்னன்னு கேட்டுட்டு இருக்குமா.
அவ என்ன தடி ஒளிய வைக்க போறா? அப்படி என்ன பொருள் இருக்கு அவகிட்ட ஒளிய வைக்கிற அளவு? ம்
என்னமோ எனக்கு தெரியாமல் வச்சிருக்காம்மா, இப்போ தொலாவி எடுத்தே ஆகணும்.
என்னம்மா வெண்ணிலா என்னமோ ஒளிய வச்சிருக்கியாமா? என்னத்தை ஒளிய வச்சிருக்க?
சித்தி ஒன்றுமே இல்லைங்க சித்தி.
ஷில்பா இவளை பத்தி நீ எதுக்கு ஒளிய வைக்கிறத பத்தி கவ கவலைப்பட்டுட்டு இருக்க? அப்படியே ஒளிய வச்சிருந்தாலும் ஏதாவது ஒரு புக்கை தான் தூக்கி உள்ள வச்சிருப்பா, சரியா? அவளை அவளை கிட்ட என்ன இருக்குது ஒளிய வைக்கிற அளவு?
இல்லைம்மா, எனக்கு ஒரே சந்தேகமாகவே இருக்குமா இவ மேலே.
சரி ஷில்பா, நீ ஏதோ டியூஷன் போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நீ போய் பாரு. ஆ அவ என்னத்தை ஒளிய வைக்க போறா? அப்படியெல்லாம் ஒன்றும் ஒளிய வச்சிருக்க மாட்டா, அதை நான் பாத்துக்கறேன்.
சரிம்மா, எனக்கு தெரியாமல் ஏதாவது ஒளிய வைப்ப நீயே, நான் பார்த்துக்கறேன். இப்போ எனக்கு டியூஷனுக்கு லேட்டாச்சு, அதனால நான் போக போகிறேன்.
என்னடி வெண்ணிலா என்ன ஒளிய வச்சிருக்க? ஒழுங்கு மரியாதை என்கிட்ட காமிச்சிரு.
சித்தி அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சித்தி.
இப்ப நீ காமிக்கிறியா இல்ல நானே தொலாவி எடுக்கவா?
சித்தி இந்த புக்கை தான் சித்தி உள்ளே வச்சேன்.
அதானே பார்த்தேன். சரி சரி, வீட்டுல வேலையெல்லாம் யாரு பாக்குறது? நீ வாட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்ட. நைட்டு டிஃபன் எல்லாம் நீ தாமா செய்யணும். ரெண்டு நாள் எனக்கு இடுப்பே போயிருச்சு. ஆ ஒழுங்கு முறையா வந்து வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் உன்ற வேலையை பாரு.
சரிங்க சித்தி. அப்பா எப்படியோ சில்பாட்டிருந்து தப்பிச்சிட்டோம். அவள் தேடி இருந்தால் கண்டுபிடிச்சிருப்பா. முதல்ல போன பிரியாட்ட கொடுத்துட வேண்டியதா.
Sheela, Sheela, my dear Sheela.
அடடே வா லூனா.
ஷீலா எப்படி இருக்க ஷீலா?
வா லூனா, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? சரி சரி உட்காரு. எங்க லூசியா காணோம்?
இதோ ஷீலா பின்னாடி வந்துட்டு இருக்கா.
Hi aunty.
சரி சரி ரெண்டு பேரும் உட்காருங்க, காஃபி கொண்டு வர சொல்றேன். சொல்லு லூனா, என்ன விஷயம்? ராமு ராமு
சொல்லுங்கம்மா.
ரெண்டு காஃபி கொண்டு வந்துரு.
சரிங்கம்மா.
இல்லை உன் ஹஸ்பண்ட் எங்க?
இப்போதான் அவினாஷும் என் ஹஸ்பண்டும் கம்பெனிக்கு போயிருக்காங்க.
ஓ அப்படியா?
வாமா லூனா, லூசி ரெண்டு பேரும் வாங்க.
இதோ வந்துட்டோமல்ல கமலாமா.
என்ன விஷயம்? இந்த கிழவி வேற பக்கத்தாடி வந்து உட்காந்துட்டு நைய நையின்னு இருக்குது. என்னம்மா லூசி வாயிலேயே முணங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு? அதெல்லாம் ஒன்னே இல்லைங்கிறேன்மா, சும்மா தான். அம்மா இந்தாங்கம்மா காஃபி.
லூனா, லூசி, காஃபி எடுத்துக்கோங்க. சொல்லு லூனா, என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
லூசியும் படிப்பு முடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால தான் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி உங்கள் கம்பெனிலே ஏதாவது போஸ்டிங் போட்டு தர சொல்லலான்னு கேட்குறேன்.
ஏமா லூனா, நீ உங்க உங்ககிட்ட இல்லாத கம்பெனியா? அதுலயே ட்ரைனிங் கொடுக்க வேண்டியதானே?
அதானே லூனா, ஆமா உங்ககிட்ட இல்லாத கம்பெனியா, நீங்களே ட்ரைனிங் கொடுக்கலாமே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொந்த கம்பெனியில் ட்ரைனிங் எடுத்தால் அவர் சீக்கிரம் வேலை பழக மாட்டாங்க. அதனால தான் உங்கள் கிட்ட வந்திருக்கேன்.
இந்த புள்ள மட்டும் ஆஃபீஸ் போச்சு, நம்ம பேரன் ஒரு வழி பண்ணிருமே. என்ன பண்ணலாம்? எப்படியாவது தடுத்து விட்டாகணும். ஆண்டி நீங்க டிசைட் பண்ணி சொல்லுங்களே.
சரிம்மா லூசி, நான் என் ஹஸ்பண்ட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு முடிவு சொல்கிறேன்.
ஏமா ஷீலா,
சொல்லுங்க அத்தை.
அது என்ன கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்க? அவனே நேற்று தானே புலம்புறான், ஒரு போஸ்டிங் கூட காலி இல்லைன்னு. நம்ம மேலும் மூலம் அவங்களுக்கு டார்ச்சர் தரலாமா?
அத்தை அது வந்து
இது பாருமா லூனா, இப்போ வந்து போஸ்டிங் காலி இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க அடுத்த மாசம் வேணா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கமலாமா, அவள் சும்மா ஆஃபீஸுக்கு போயிட்டு வேலைகளை தெரிஞ்சுட்டு வந்தால் போதும். அவளுக்கு எந்த போஸ்டிங்குமே தேவையில்லை. பிரகாஷ் கிட்ட பேசி சொல்லுங்களே. ஷீலா, நீ உன் ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டு சொல்லு ஷீலா.
சரி சரி, நான் கேட்டு சொல்கிறேன் லூ லூனா.
சரி, அப்புறம் நாங்கள் கிளம்புறோம்.
என்ன லூனா அதுக்குள்ளே கிளம்புறேங்கிற, சாப்பிட்டுட்டு போகலாமே.
இல்லை ஷீலா, எனக்கு கொஞ்சம் கிளப்பில் மீட்டிங் இருக்குது, நான் போய் அட்டன் பண்ணணும். சரி, நான் அப்புறம் வரேன்.
Bye aunty, bye grandma. என்னம்மா, ஆ உன் ஃப்ரெண்டு என்ன அவ பொண்ணுக்கு நம்ம கிட்ட வேலை கேட்டு போறா? என்ன முடிவு பண்ணி வச்சிருக்க?
அத்தை வெறும் ட்ரைனிங் தானே, போயிட்டு வந்துட்டு இருக்கட்டுமே.
இதோ பாரு சீலா, இவளுகளை நம்பாத, புரியுதா? ஆ இவளை ஏதோ அடி போட்டு தான் வந்துட்டு இருக்காளுக. உன் காதுல போட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னோட உன்னோட பொறுப்பு.
அத்தை அவள் லேடிஸ் கிளப்ல முக்கியமான நம்பராக இருக்கா, வீடு தேடி வந்து கேட்டிருக்கா, நம்ம இந்த ஹெல்ப் தான் பண்ணலாமே.
ஓ இஷ்டம்மா, ஆனா இவளால என் பேரனுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் நான் பார்க்க பார்த்துட்டு இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
சரிங்க அத்தை.
எழுந்துட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் வா போன ஒரு ஃபோனாவது பண்ணுறல, நான் இங்கே அவதிப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரியுதா கொஞ்சமாவது? சரி நம்மளே பண்ணுவோம். ஹலோ வெண்ணிலா,
எங்க அவினாஷ்?
ஊருக்கு போனே இல்லை, ஒரு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண என்னவாம்மா?
உங்களுக்கு கால் பண்ணலாம் தான் அவினாஷ், நான் ஃபோன் எடுத்தேன்னா அப்புறம் ஷில்பா பார்த்துட்டு அப்படியே ஒரே பிரச்சனை பண்ணிட்டானா பாருங்களே.
சரி சரி, எப்படி இருக்க?
நல்லா இருக்க அவினாஷ்.